தமிழ்நாட்டு மக்களின் அமோக ஆதரவுடன் ஆட்சி நடத்தி வரும் மாண்புமிகு முதலமைச்சருக்கு திராவிட மாடல் அரசுக்கு இடையூறுகளை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் திருப்பரங்குன்றத்தில் பிரச்சனை ஏற்படுத்த முயன்ற மதவாத அமைப்புகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்து திமுக அரசு சட்டத்தை காக்கும் அரசு, மக்களுக்கான அரசு என்பதை நிரூபித்து காட்டி சிறப்பாக ஆட்சி நடத்தி வரும் மாண்புமிகு முதலமைச்சர் கழக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களின் வழியில் அரும்பணியாற்றி வரும் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்களின் மக்கள் பணிகளின் தொகுப்பு. திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீபத் திருவிழா கடந்த இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து பத்து நாள் நடைபெற்ற தீபத் திருவிழாவிற்கு பல்வேறு முன்னேற்பாடுகளை தமிழக அரசு சிறப்பாக செய்த நிலையில் முன்னேற்பாடுகள், பக்தர்களுக்கு செய்யப்பட்டுள்ள அடிப்படை வசதிகள் போன்றவற்றை திருவண்ணாமலை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சருமான ஏ வ வேலு அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அப்போது கோவில் மாடவீதி, கிரிவலப்பாதை, பக்தர்களுக்காக குடிநீர், மருத்துவ வசதி, கழிப்பறை வசதி, போக்குவரத்து வசதி உள்ளிட்ட அனைத்து பணிகளையும் ஆய்வு செய்தார். மேலும் கிரிவலப்பாதை முழுவதும் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் வைக்கப்பட்டுள்ள ஆர் ஓ சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையத்தையும் பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் அவர்கள், தமிழக முதலமைச்சரின் ஆணைக்கிணங்க கார்த்திகை தீப திருவிழாவிற்கு வரும் பொதுமக்களுக்கு அனைத்து விதமான முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அனைத்தையும் விசாரித்ததாகவும் தெரிவித்தார். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ், கழக மாநில மருத்துவரணி துணைத் தலைவர் ஏவாவே கம்பன், ரா ஸ்ரீதரன், பன்னீர்செல்வம், பிரியா விஜயரங்கன், கார்த்திக் வேல்மாறன் மற்றும் அரசு துறை அதிகாரிகள் பலர் உடனிருந்தனர். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் தற்காலிக பக்தர்கள் காத்திருப்பு கூடத்தை பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு, சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு பிச்சாண்டி, சுற்றுலா பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறை அரசு கூடுதல் தலைமை செயலாளர் மணிவாசன், திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ், இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் பி என் ஸ்ரீதர், திருவண்ணாமலை மாநகராட்சி மேயர் நிர்மலா வேல்மாறன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் முதலமைச்சரின் ஆணைக்கிணங்க பக்தர்களின் வசதிக்காக காத்திருப்பு கூடங்கள் திறந்து வைத்ததாக தெரிவித்தார்.
இது ஆண்டுக்கு ஒரு முறை கார்த்திகை தீப காலங்களில்தான் லட்சக்கணக்கான மக்கள் கூடுவது உண்டு. நாளடைவிலே அவைகள் அப்படிலாம் கிரிவலம் என்ற பேரில் மாதத்துக்கு மூன்று நாளும் தொடர்ந்து அரசு விடுமுறை விடுகிற காலங்களில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து, ஏன் பல்வேறு மாநிலங்களிலிருந்து, ஏன் பல்வேறு வெளிநாடுகளிலிருந்து நம்முடைய திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயிலுக்கு வருவதை நாம் பார்க்கிறோம். இப்படி திருக்கோயிலுக்கு வருகின்ற ஆன்மீக பெருமக்கள் ஏற்கனவே ராஜகோபுரத்தின் மூலமாகத்தான் பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். அப்புறம் நாளடைவில் அம்மணியம்மன் கோவில் வழியாக திருக்கோயிலுக்கு சென்று கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்படி திராவிட மாடல் ஆட்சி வந்த உடனே ஏற்கனவே இந்த திருக்கோயிலை நுழைவதில் பல்வேறு இடர்பாடுகள், ஒருத்தர் ஒருத்தரை முந்திக் கொண்டு போவது, இந்த கூட்ட நெரிசலை சிக்கிக்கொள்வது என்ற அடிப்படையில் பல பிரச்சனைகள் இருந்தது. அவர்கள் முதலமைச்சரோடு கலந்து பேசி எப்படி திருமலையில் ஆன்மீக பெருமக்கள் உட்கார்ந்து அமர்ந்து அதற்கு பின்னால் இந்த நிலத்திலும் இடத்தையும் பயன்படுத்தி அதற்கு பின்னால் திருக்கோயிலுக்கு போவதை அதே போலவே இந்த பகுதியை நான் அமைத்து தருகிறேன் என்று ஏற்கனவே இரு ரெண்டாண்டு காலத்திற்கு முன்னால் இங்கே ஒரு ஆன்மீக கூட்டத்தை நடத்திற்கு வந்து நம்முடைய அமைச்சர் அவர்கள் சொன்னார்கள். அந்த முயற்சியின் காரணத்தினால், அவர் எடுத்துக்கொண்ட முயற்சியின் காரணத்தினால் முதலமைச்சர் அவர்கள் இசைவு தந்த அடிப்படையில் நம்முடைய திருவண்ணாமலை திருக்கோயிலில் ஏறத்தாழ மூன்று கோடி ரூபாய் திட்ட மதிப்பீடில் இந்த அழகான என்ன சொல்லப்போனால் திறப்புழா இன்றைக்கி அமைச்சர் இன்றைக்கி தான் வந்து பார்த்தார். ஒரு வார காலமாக நம்ம ஊர் மக்கள்லாம் அதை பார்த்துட்டு பார்த்துட்டு எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ரொம்ப சிறப்பாக இருக்கிறது, ரொம்ப நேர்த்தியாக இருக்கிறது, அழகாக இருக்குது, உபயோகப்படுத்துகிற அளவுக்கு இருக்கிறது என்று நேரடியாக எனக்கே தொலைபேசியில் பேசினார்கள். அப்படி ஒரு நேர்த்தியான இந்த கட்டடத்தை இங்கே கட்டி தந்திருக்கிறார்கள்.
திருவண்ணாமலை தீபத் திருவிழாவிற்கு முப்பத்தைந்து லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் வருகை தந்த நிலையில் அவர்களின் மருத்துவ வசதிக்காக நாற்பத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வாகனத்தையும் ஐந்து பைக் ஆம்புலன்ஸ் வாகனத்தையும் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் துவக்கி வைத்தார். மேலும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் ராஜகோபுரம் முன்பாக நெடுஞ்சாலைத்துறையின் சார்பில் அமைக்கப்பட்ட புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தையும் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் பக்தர்கள் பயன்பாட்டிற்கு துவக்கி வைத்தார்.
திருக்கோயிலுக்கு முன்னால் வருகிற ஆன்மீக பெருமக்களுக்கு சுத்தமான குடிநீர் வழங்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் இந்த ஆர்ஓ வாட்டரை இங்கே நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம் நெடுஞ்சாலைத்துறையின் சார்பாக. இது வந்து முழுக்க முழுக்க பெரிய கோபுரத்துக்கு முன்னால், திருக்கோயிலுக்கு முன்னால் அமைக்கப்பட்டிருக்கிற இந்த ஆர்ஓ வாட்ரு ஒரு மணி நேரத்துக்கு வந்து நாலாயிரம் லிட்டரு வந்து சப்ளை பண்ணும் அந்த ஆர்ஓ வாட்ரு. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோல் சிஸ்டம் இந்த இந்த ஆர்ஓவில். அது மாத்திரம் இல்லை, இந்த ஆர்ஓவில் வந்து யூஇ என்று சொல்லப்படுற அல்ட்ரா வயலட் தொழில்நுட்பம் கொண்டது இந்த ஆர்ஓ வாட்ரு. இதை இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த பாதுகாக்கப்பட்ட சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வசதியை நெடுஞ்சாலைத்துறையின் சார்பாக முதலமைச்சருடைய ஆலோசனையோடு இதை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
தூய்மை அருணை சார்பில் திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீபத் திருவிழாவை முன்னிட்டு கிரிவலம் வரும் பக்தர்களுக்கு அறுசுவை உணவை மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் வழங்கினார். அண்ணா நுழைவுவாயில் அருகில் முத்தமிழறிஞர் கலைஞர் சிலை அருகே நடைபெற்ற நிகழ்ச்சியில் தூய்மை அருணை இயக்கத்தின் நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி டவுன் ஹவுசிங் போர்டு அருகில் கலைஞர் திருவுருவச் சிலை திறக்கும் நிகழ்ச்சி பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு துணை முதலமைச்சரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்றார். முன்னதாக ஆரணி மாநகருக்கு வந்த துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தொண்டர்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். இதனைத் தொடர்ந்து ஆரணியில் அமைக்கப்பட்டுள்ள முத்தமிழறிஞர் கலைஞர் திருவுருவச் சிலையை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் துணை சபாநாயகர் கு பிச்சாண்டி, எம்எல்ஏக்கள் அம்பேத்குமார், ஜோதி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் உடனிருந்தனர்.
திருவண்ணாமலை மாநகராட்சியில் திருக்கோவிலூர் சாலையில் உள்ள எடப்பாளையம் ஏரிக்கரையில் சுமார் முப்பத்தி மூன்று ஏக்கர் நிலப்பரப்பில் நகரத்தின் பசுமை சுற்றுச்சூழல் சுற்றுலாவை கருத்தில் கொண்டு சிறப்புமிக்க மு க ஸ்டாலின் பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர்களின் மேம்பாட்டு நிதி மூலம் அமைக்கப்பட்ட இந்த பூங்காவில் சுற்றுச்சூழலை கருத்தில் கொண்டு இயற்கை முறையில் வெட்டிவேர் பயன்படுத்தி மண் அரிப்பு மற்றும் சரிவுகளை தடுக்கும் வகையில் கரைகள் நவீன முறையில் வலுப்படுத்தப்பட்டுள்ளன. இப்பூங்காவில் அக்குபிரஷர் தன்மையுடைய நடைபாதை இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு அமைக்கப்பட்டுள்ளது. குழந்தைகள் விளையாடுவதற்காக தனியாக இடம் ஒதுக்கி உபகரணங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் உடற்பயிற்சி மேற்கொள்வதற்கு ஆண்கள், பெண்கள் என்று இருவருக்கும் தனித்தனியாக வசதிகள் அமைக்கப்பட்டுள்ளது. பூங்காவிற்கு வரும் மக்கள் பயன்பாட்டிற்காக ஆண்கள், பெண்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி பயன்படுத்தும் வகையிலும் நவீன வசதிகளுடன் கூடிய கழிவறைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இப்படி அதிநவீனமாக உருவாக்கப்பட்ட பூங்காவை தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். இதில் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு, துணை சபாநாயகர் கு பிச்சாண்டி மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து கழக இளைஞரணி செயலாளர் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திருவண்ணாமலையில் டிசம்பர் பதினான்காம் தேதியன்று நடைபெறவுள்ள வடக்கு மண்டல இளைஞரணி நிர்வாகிகள் மாநாடு நடைபெறவுள்ள திடலை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்த நிகழ்ச்சியின் போது துணை முதலமைச்சர் அவர்களுடன் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்களும் கலந்து கொண்டு மாநாட்டு திடலை பார்வையிட்டார். சட்டமன்ற, நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் திரளானோர் உடனிருந்தனர். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மதுரை மாவட்டம் சிவகங்கை சாலை மேலமடை சந்திப்பு பகுதியில் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள நான்கு வழித்தட சாலை சந்திப்பு மேம்பாலத்திற்கு வீரமங்கை வேலுநாச்சியார் மேம்பாலம் என்று பெயர் சூட்டி பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார்.
இதன் மூலம் சிவகங்கை சாலையில் கோரிப்பாளையம் முதல் சுற்றுச்சாலை வரை போக்குவரத்து நெரிசல் குறைவதோடு பயண நேரமும் பதினைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து நிமிடமாக குறையும். முன்னதாக பாலத்தை திறந்து வைக்க வந்த முதலமைச்சருக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். பின்னர் மேடைக்கு வந்த முதலமைச்சருக்கு ஜல்லிக்கட்டு மாதிரி நினைவு பரிசினை பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் வழங்கி சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் K N Nehru, K K S S R Ramachandran, Thangam Thennarasu, K R Periyakaruppan, R S Rajakannappan, P Moorthy, Palanivel Thiagarajan, நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்ட நிலையில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்களும் கலந்து கொண்டார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மதுரை கருப்பாயூரணியில் மக்கள் விடுதலை கட்சி நிறுவன தலைவர் முருகவேல் ராஜன் அவர்களின் மகன் இந்திரதனுஷ் ராஜன் மற்றும் சாதனாவின் திருமணத்தை நடத்தி வைத்து மணமக்களை வாழ்த்தினார். இதில் அமைச்சர்கள் K N Nehru, K K S S R Ramachandran, Thangam Thennarasu, Rajakannappan, Moorthy, Periyakaruppan, P T R Palanivel Thiagarajan, Madurai தெற்கு மாவட்ட செயலாளர் சேடப்பட்டி மணிமாறன், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்ட நிலையில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்களும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்.